Hello connecting channel people, இந்த வீடியோவில் நம்ம ரெண்டு முக்கியமான விஷயத்தை பார்க்க போகிறோம். ஒரு ரொம்பவே சோகமான நிகழ்ச்சியுமே நடந்திருக்கு. ஹிந்தி திரையுலகில் பிரபலமான நடிகையான திவ்யா சேத்தோட மகளான மிகா ஷா இப்போ வந்து இறந்துட்டாங்க அப்படின்ற நியூஸை அஃபிஷியலாக திவ்யா சேத் அவர்கள் இப்போ அவங்களோட ஃபேஸ்புக் பேஜ்லேயே அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. திவ்யா சேத்தை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட ஹோம் லுக் அப்படின்னு சொல்லி பல பல நடங்களில் வந்து நடிச்சிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் அம்மா பொண்ணு இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து பல வெப்சீரியஸ், அது மட்டும் இல்லாமல் பல சீரியல்ஸ்லாம் கூட நடிச்சிருக்காங்க. அப்படி இருக்கும்போது திடீர்னு வந்து நம்மளோட திவ்யா சேத் அவர்கள் ஃபேஸ்புக்கில் தன்னோட மகள் வந்து இறந்ததாக வந்து போஸ்ட் பண்ணிருந்தாங்க. ஆரம்பத்தில் இது வந்து அஃபிஷியல் அக்கௌண்ட் தானா, இது உண்மையான நியூஸ் தானா அப்படின்னு சொல்லி எல்லாருமே ரொம்பவே திகைச்சு போயிருக்கும் வகையில் அது எல்லாமே கன்ஃபார்ம் ஆகிடுச்சு. உண்மையாகவே மிக்கா அவங்க இறந்துட்டாங்க அப்படின்ற மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. பட் இருந்தாலும் கூட காரணம் என்ன அப்படின்றத அவங்க வந்து குறிப்பிடவே இல்லை. கிட்டத்தட்ட வந்து ரொம்பவே வந்து ரெண்டு பேரும் ரொம்பவே ஆக்டிவாக இருந்துகிட்டு இருக்க தளங்கள் தான் வந்து சோஷியல் மீடியா. அதில் குறிப்பாக ஃபேஸ்புக்கில் அப்படின்றவங்க ரெண்டு பேருமே ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக ரொம்ப வந்து ஃபோட்டோஸ்லாம் வந்து ஷேர் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அம்மா பொண்ணு ரெண்டு பேருமே வந்து நிறைய செல்ஃபிஸ் அதில் வந்து ஷேர் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. திடீர்னு பார்த்தா கொஞ்ச நாளாக வந்து எந்த ஃபோட்டோஸுமே வராமல் இருந்துட்டு இருந்துச்சு. அப்போவே ஃபேன்ஸ் எல்லாருமே வந்து என்ன ஆச்சு என்ன ஆச்சுன்னு சொல்லி நல்லா விசாரிச்சுட்டு இருக்கும்போது திடீர்னு இன்று காலை வந்து அவங்க இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி திவ்யா வந்து அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த நியூஸ் சோஷியல் மீடியா ஃபுல்லாகவே பெரிய பரபரப்பை கிரியேட் பண்ணியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இந்தி திரையுலகில் நிறைய நடிகர்கள் இப்போ வந்து புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட நிலையில் கண்டிப்பாக மிக்காவுமே அதனால தான் இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் யோசிச்சுட்டு இருக்காங்க. பட் இருந்தாலும் கூட அவங்க சமீப காலமாக வந்து அவங்களுக்கு நிறைய முற்றிலுமாக ரொம்பவே வந்து அதிகமான காய்ச்சல் இருந்துட்டு இருந்ததுனால அதால் தான் அவங்க வந்து இறந்துட்டு இருந்திருப்பாங்க. அந்த காய்ச்சல் ரொம்பவே அதிகமாகிட்டு இருக்கும். ஸோ அதனால் அவங்களுக்கு பல்ஸ் ட்ராப் ஆகி இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் சோசியல் மீடியாவில் ஆர்டிக்கலாக வந்து ஸ்ப்ரெட் ஆக ஆரம்பிச்சிருக்கு. பட் இருந்தாலும் கூட எது அஃபிஷியல் நியூஸ், எது உண்மையாக நடந்துச்சு அப்படின்றது தெரிய வரலனா கூட அவங்க இறந்துட்டாங்க, இனிமேல் நம்ம கூட அவங்க நோ மோர் அப்படின்ற விஷயம் மட்டும் நம்மளை ரொம்பவே நெஞ்சை பதைய வைக்குது அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். மறக்காமல் அவங்களுக்கு RIP wishes தெரிவிச்சிருங்க. ரீசெண்டாக வந்து அவங்க என்ன பண்ணியிருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யுவராணி அப்படின்றவங்க ரொம்பவே வந்து சூப்பரான ஒரு Actress அப்படின்னு தான் சொல்லணும். சீரியல்லையும் சரி அவங்க வந்து சினிமாலையும் நிறைய படங்கள்லாம் நடிச்சிருக்காங்க. உங்களுக்கு இன்னும் சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தாமரை பூவுக்கும்னு ஒரு பாட்டு வரும்ல, அதில் வந்து அவங்க தான் ஹீரோயினாக இருப்பாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அவங்க ஒரு மேடையில் இந்த மாதிரி அந்த தாமரை பூவுக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு பாட்டு வந்து இப்போ ரீசெண்டாக மறுபடியும் ட்ரெண்ட் ஆகிறத பார்த்து எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு. நான் லோகேஷ் கனகராஜுக்கு ரொம்பவே நன்றி தெரிவிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட வந்து நான் எவ்வளோ பாராட்டுகளை இப்போ வாங்கிட்டு இருக்கணும், எவ்வளோ பாராட்டுகளை வாங்கியிருந்தனோ அதை விட டபுள் ட்ரிபிள் மடங்காக சித்தி சீரியலில் நான் வந்து வில்லியாக நடிக்கும்போது அந்த அளவுக்கு திட்டு வாங்கியிருக்கேன். என்னடா இது, இந்த சீரியலை விட்டு ஓடி போயிடலாமா அப்படின்ற நிலைகள் எனக்கு வந்து நான் திட்டு வாங்கியிருக்கேன். கிட்டத்தட்ட டேரக்டர்ஸ்லாம் கிடையாதுங்க, ஆடியன்ஸ் தான். என்ன இந்த பொம்பளை இப்படி இருக்குது, ஏன் இப்படி நடிக்கிறாங்க, ஐயோ ரொம்ப மோசம் இல்லை அப்படின்னு சொல்லி பல திட்டுகளை நான் வாங்கியிருக்கேன். அப்புறமா தான் ஒரு Actor என்கிட்ட சொன்னாங்க, இந்த மாதிரி வில்லி கதாபாத்திரத்தெல்லாம் நடிக்கும்போது திட்டு வாங்குறதா உனக்கு பாராட்டே அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் வந்து நம்ம எந்த அளவுக்கு டெடிக்கேட்டடாக நடிச்சிருந்தால் மக்கள் நம்மளை உண்மையாக நினச்சே திட்டுவாங்க, ஸோ அந்த அளவுக்கு நம்ம நல்லா நடிக்கிறோம் போல் அப்படின்னு சொல்லி நான் மனசை தேத்திப்பேன். பட் வில்லி கேரக்டரில் இவ்வளோ ஒரு பெரிய பிரச்சனை இருக்குப்பா அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லியிருக்காங்க. நம்ம நெக்ஸ்ட் சொல்லுங்கள் கைஸ், பை.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.